தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் சில வார்த்தைகளை சொல்லுகிறார், கேளுங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன் மேலே வைத்திருக்கிற என்னுடைய கிருபை குறைந்து போகவில்லை. சூழ்நிலைகளை பார்த்து நான் உன்னை விட்டு விலகிவிட்டேன் என்று யோசிக்காதே. நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உன்னுடைய வாழ்க்கையில இதுவரை நீ பார்த்திராத பெரிய உயர்வுகளை நீ காணப்போகிறாய். ஆகவேதான் சத்துரு உன்னை அதிகமாக நெருக்குகிறான். அந்த நெருக்கம் உனக்கு வரப்போகிற பெருக்கத்தை அவன் அறிந்தபடியினால் அதற்கு முன்பாக நீ சோர்ந்து போக வேண்டும் என்று அவன் உன்னை தாக்குகிறான். ஆனால் கர்த்தரோ நீதியுள்ளவர், கர்த்தரோ நீதியுள்ளவர். அவர் சத்ருவின் பட்சமாய் நிற்க மாட்டார். அவர் உனக்காக அவர் இறங்கி வருவார், உனக்காக அவர் வழக்காடுவார். உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இப்பொழுது ஆயத்தப்படுத்த ஆரம்பித்து விட்டார்.
ஆமென்.
ஏசாயா அறுபத்தி நான்கு நான்கிலே எழுதப்பட்டிருக்கிறபடி, கண் காணவில்லை, செவி கேட்கவில்லை, இருதயம் உணரவில்லை, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளை இதுவரை ஒருவரும் காணவில்லை.
ஆமென்.
மல்கா பாலா சண்டலா. ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுடைய லைஃப்ல எல்லாம் ப்ராஃபட்டிக்கா மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது கர்த்தர் தடைகளை எடுத்து போடுவீராக.
ஆமென்.
ஆண்டவரே, கோலியாத் வந்தது டேவிட உயர்த்துவதற்காக.
ஸ்தோத்திரம் ராஜா.
ஆண்டவரே, செங்கடல் நின்றது இஸ்ரவேலருக்கு உம்முடைய வல்லமையை காண்பிப்பதற்காக.
ஆமென்.
ஆண்டவரே, அன்றைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு முன்பாக சிங்கம் வந்தது அவர்களை பட்சிப்பதற்காக அல்ல, அவர்களுக்குள்ள இருக்கிற தேவ அபிஷேகத்தை வெளியே கொண்டு வருவதற்காக.
ஆமென்.
இப்பொழுதும் பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா விதமான எதிர்ப்பின் வல்லமைகள், அந்தகாரத்தின் வல்லமைகள், எல்லா சுத்த கிரியைகள், அவர்களோடு போராடுகிற எல்லா கிரியைகளையும் கட்டி ஜெபிக்கிறேன். பாளையத்துக்குள்ளே பாழாக்கும் அருவருப்பாய் நிற்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் நீ சுட்டெரிப்பீராக, சுட்டெரிப்பீராக, சுட்டெரிப்பீராக. எது உம்முடைய பிள்ளைகளை பலவீனப்படுத்துகிறதோ, எது அவருடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறது இல்லையோ, அவைகளுக்குள்ளே தேவனுடைய வல்லமை இறங்கி வருவதாக. தீமா நம்மா சண்டரா ரேகே டேதேல பியாந்தூரபா ரபா தனமா. எல்லா யேசபேலின் ஆவிகளும் கட்டப்படுவதாக, எல்லாம் மிரட்டுகிற சத்துருவின் கிரியைகள் அதமாக்கப்படுவதாக.
இயேசுவின்
வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். பலவீனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே வெளியேறுவதாக. பலவீனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே வெளியேறுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிற சத்துரு ஏழு வழியாய் ஓடி போவானாக, ஏழு வழியாய் ஓடி போவானாக. லிபாதா நம்மலா ஷண்டரா தலா. கர்த்தர் சொல்லுகிறார், நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், அது இப்பொழுதே தோன்றும். நான் புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்க போகிறேன். நான் புது பலனால உன்னை நிரப்புவேன். நீ சோர்ந்து போகாதே, உன் அரையை கட்டிக்கொள். கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் அவர்களை எகிப்தை விட்டு கிளம்புற நாள்ல பாதரட்சைகளை போட சொன்னார். இந்த வெளிப்பாட்டை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார், இதை எடுத்துக்கொள்ளுங்க. யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த இரவு ஆயத்தப்படுத்தும் போது அவங்கள பார்த்து சொல்றாரு, உங்க பாதரட்சைகளை நீங்கள் தொடுத்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னைக்கு பாதரட்சைகளை போட்டாங்களே, அந்த பாதரட்சைகள் அவங்க எகிப்திலிருந்து கானானுக்கு போய் சேருகிற வரையிலையும் அந்த பாதரட்சைகள் அது கீழே அது வந்து பாழாகி அவைகள் அற்று போகவில்லை. அந்த பாதரட்சைகள் முதலாக கர்த்தர் அவர்களுக்கு பாதுகாத்து கொண்டு வந்து கானான்ல சேர்த்தார். உங்களுக்கு கர்த்தர் சொல்ல விரும்புகிறது என்னவென்றால், உன் பாதரட்சைகளை கூட நான் சும்மா விட மாட்டேன், அவைகளை பாதுகாப்பேன்.
ஆமென்.
ஆண்டவருக்கு உங்க ஸ்லிப்பர் மேல அவ்வளோ அக்கறையா? உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் நாற்பது வருஷம் உங்களை வனாந்திரத்திலே நடத்தினேன். உங்கள் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உங்கள் காலில் இருந்த பாதரட்சைகள் பழையதாய் போகவும் இல்லை. அப்படின்னா சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பேட்டா ஸ்லிப்பர் போட்டிருந்தா அந்த ஸ்லிப்பரை இந்த நாற்பது வருஷமும் கர்த்தர் தேயவே விடலை.
ஆமென்.
பழையதாய் போகலைன்னா என்ன அர்த்தங்க? ஒரு ரீபாக் ஷூன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஷூ நாற்பது வருஷமும் டெய்லி கர்த்தர் புதுசாக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
ஆமென்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்கெல்லாம் ரோட்லேயும் சிந்தட்டிக் ட்ராக்லேயும் நடக்கலை. அவங்க நடந்தது பாலைவனம். பாலைவனத்தில் எவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்கும், அந்த டஸ்ட்டு செட்டில் ஆகி அந்த அவங்களுக்கு போட்டிருந்த அந்த ஸ்லிப்பர்னுடைய அந்த பாதரட்சைகளுடைய அந்த தோல்னால தான் அந்த காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பழையதாகி போயிருக்கும்ல, அற்று போயிருக்கும்ல, இத்து போயிருக்கும்ல, அதில் இருக்கிற அந்த பிடிமானம்லாம் விட்டு போயிருக்கும்ல.
நம்ம ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கே தாங்க மாட்டேங்குது. ஆனா கர்த்தர் இந்த பாதரட்சைகளை இத்தனை ஆண்டுகள் அவர்களுக்கு பாதுகாத்து அது பழையதாய் போக விடாமல் புதியதாய் காப்பாற்ற கர்த்தர் பாதரட்சைகளுக்கே அப்படி செய்வார் என்றால் உங்களுக்கு கர்த்தர் எவ்வளவு அதிகமாய் செய்வார்.
Amen. Hallelujah.
யாராவது ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. ட்ரெஸ்ஸும் பழசாகல, பாதரட்சைகளும் பழசாகல. கர்த்தர் பாதுகாத்தார். இப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய லைஃப்ல உன்னுடைய பலத்தை பாதுகாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறேன்.
Amen. Hallelujah.
இதே மாதிரிதான் காலேப் சொல்றார், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இருந்த அதே பலன் இப்பொழுதும் இருக்கிறது. கர்த்தர் பாதரட்சைகளை காப்பாற்றினார், கர்த்தருடைய உடைகளை பாதுகாத்தார். அவர்களுக்குள்ள இருந்த பலனையும் கர்த்தர் அற்று போகாமல் அவருடைய பலனையும் காப்பாற்றினார். யோசுவா பதினான்கு பதினொன்றில மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கிறதுக்கு அப்போது இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. எவ்வளோ ஆச்சரியமான காரியம். நம்ம எல்லாம் நினைக்கிறோம் நம்ம சீசன் முடிஞ்சிருச்சு, வயசாயிருச்சு. கர்த்தர் இன்னைக்கு சில பார்த்து தெளிவா தீர்க்க தரிசனமா சொல்றார், உனக்கு நான் புது பலன் தருகிறேன், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயதாகிறது.
Amen. Amen.
கர்த்தருடைய ஊழியக்காரனே, இதை பார்க்கிற தேவ பிள்ளையே, இது தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த பலவீனத்தை கர்த்தர் எடுத்து போட்டு பலத்தாலே இடை கட்டி நீண்ட ஆயுசு நாட்களை உங்களுக்கு தருவார்.
Amen.
நீண்ட ஆயுசு நாட்கள். உங்களுடைய பலன் குறுகினது என்று நினைக்காதீர்கள். நீண்ட ஆயுசு நாட்களை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
Amen.
விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன்.
Amen.
ஹல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் கைகளை உயர்த்தி கொஞ்சம் ஆண்டவரை ஆராதிக்கலாமா? ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. Thank you Holy Spirit of God. வல்லமையுள்ள தேவனே, மகிமையானவைகளை எனக்கு செய்கிறவரே, இந்த காலை வேளையிலே தீர்க்க தரிசனமான பாடல்கள் வருவதாக, தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் வருவதாக, தீர்க்க தரிசனமாய் இசை மாறுவதாக, பரலோகத்தின் தேவனானவர் பரிசுத்த ஆவியானவர் லெட் பண்ற வேர்ஷிப்பா இருக்கட்டும், பரிசுத்த ஆவியானவர் லீட் பண்ற வார்த்தையா இருக்கட்டும். மாம்சம் வேண்டாம், ஆவிதான் வேணும். மாம்சம் வேண்டாம், மாம்சம் வேண்டாம்ப்பா. ஆவியில நடத்தப்பட கிருபை தாங்கப்பா. ஆவியின் ஒருமைப்பாட்டை தாங்க ஆண்டவரே. தர மனம ஷண்ட ரபல தனம கப லிபா நம ரசெகேலேபே அந்து Baba லேடே லேண்டே ரேபேல தரபன சொன்டோரோடோ. கர்த்தர் சொல்றா, உன் எதிர்பார்ப்புகளை நான் நிறைவேற்றுவேன். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை உனக்கு கொடுக்கும்படி உன் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல, அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே. எதிர்பார்க்கிற அந்த முடிவு, நீங்கள் எதிர்பார்த்த அந்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். உங்களுடைய வாழ்க்கையில கீழ்ப்படிய மாட்டேன்றாங்களே, நான் சொல்றதை கேட்க மாட்டேன்றாங்களே. பெற்றோரே, உங்க பிள்ளைகளை குறித்து வேதனையோடு உட்காந்து இந்த செய்தியை கேட்குறீங்க. வேலை செஞ்சுக்கிட்டே இந்த செய்தியை ஆன் பண்ணி வச்சு கேட்குறீங்க. என் பிள்ளைங்க நான் சொல்றதை கேட்க மாட்டேன்றாங்க, படிக்க சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க, நான் அவ்வளோ அன்பு செலுத்துறேன், அவங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க நல்லா இருக்கணும்னு நான் ட்ரை பண்றேன், ஆனா நான் சொல்றதை செய்ய மாட்டேன்றாங்களே, எனக்கு இடரெல்லாம் இருக்கிறாங்களே, இந்த ஊழியத்தை நான் சரியா செய்ய முடியலையே, நான் எதிர்பார்க்கிறத நிறைவேற்ற மாட்டேன்றாங்களே. ஓ, கீழ்ப்படியாத பிள்ளைகளால காயப்பட்டிருக்கிற பெற்றோர்களுக்கு கர்த்தர் இப்ப சொல்லுகிறார், நான் அவர்களை திருத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரீபா நம ஷண்டர பாலாதி அந்துரபா. I will deal with them. I will deal with them. I will deal with them. நான் அவர்களை தொடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அவருடைய ஆவியை தொடுவேன், சரீரத்தை தொடுவேன், நான் அவர்களை தொட்டு திருப்பி கொண்டு வருவேன். ஷம்பரபாதுனமா. பெற்றோராய் உங்களுக்கு சிட்சிக்க முடியல, கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தரே அவங்கள டீல் பண்ணட்டும், கர்த்தர் டீல் பண்ணட்டும். கர்த்தர் அவங்கள டீல் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு பயபக்தியை கொண்டு வரட்டும், அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை கொண்டு வரட்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய, ஜெபிக்க, வேதம் வாசிக்க அவங்களுக்குள்ள ஒரு பயம் உண்டாவதாக. தூரமன ஷண்டரபா கசலே ரிபைதூனமா ஷண்டரதலா. ஏன் என்னை பெத்தன்னு கேட்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொடுவீராக. பெற்றோரை கண்ணீர் வடிக்க விட்டு வேடிக்கை பார்க்கிற ஆண்டவரே, பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் வீட்டுக்கு சீக்கிரமா வராம இரவு சுத்துகிற, இரவு உட்கார்ந்து மொபைல் போனை பார்த்துக்கிட்டு காலையில லேட்டா எந்திரிக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை தொடுவீராக ராஜா, தொடுவீராக. வேதம் வாசிக்காத குடும்ப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை அதிகாலையில தட்டி எழுப்புவீராக, அவர்களை தட்டி எழுப்புவீராக. கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன். கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நீ செய்வீராக ராஜா, அற்புதத்தை செய்வீராக. பெற்றோருடைய கண்ணீர் சும்மா போகாதுப்பா. அந்த கண்ணீர் நிமித்தமா அந்த பிள்ளைகளை தண்டிச்சிடாதீங்கப்பா. ஆண்டவரே, மட்டாய் தண்டியும் ஆண்டவரே, கிருபையாய் அவர்களை திருப்புங்கப்பா. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே பெற்றோருடைய இருதயம் உடைய காரணமா இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு மன்னிப்பு கிடைப்பதாக.
ஆண்டவரே, இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தினால இரக்கம் பாராட்டுங்கப்பா. லஹபார் ரந்தூனாமா ஷந்தலா தலா. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய பிள்ளைகளை நான் சத்ருவுக்கு இரையாக விடுவது இல்லை, அவளை திருப்பி கொண்டு வருவேன்னு சொல்றாரு. சிறை பிடிக்க போ பட்டு போயிருக்கிற உன் பிள்ளைகளை நான் திருப்பி கொண்டு வருவேன். தண்ணீர் இல்லாத குழியில அடைப்பட்டிருக்கிற அவர்களை நான் உன்னுடைய உடன்படிக்கையின் ரத்தத்தினால் அவர்களை மீட்டுக் கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் இந்த நாள் ஒரு திருப்பு முனையின் நாளாய் அமைவதாக, ஒரு திருப்பு முனையின் நாளாய் மாறுவதாக ராஜா. இப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.